Pongal பண்டிகையொட்டி விஜயின் மேலாளர் ஜெகதீஷின் அலுவலகத்தில் பொங்கல் கொண்டாடப்பட்டது. இதில் நடிகை கீர்த்தி சுரேஷ் தன்னுடைய கணவர் ஆண்டனியுடன் கலந்து கொண்டார். மேலும் நடிகர் விஜய், கல்யாணி பிரியதர்ஷன், மமிதா பைஜி, கதிர் ஆகியோரும் கலந்து கொண்டனர். இந்த காணொலி இணையத்தில் ட்ரெண்டிங்கான நிலையில் மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட போது நேரில் சென்று பார்க்கவில்லை. கட்சிகள் நிர்வாகிகளிடையே பிரச்சினை இருக்கும் நிலையில் விஜய் கீர்த்தி சுரேஷுடன் பொங்கல் கொண்டாடுவது முக்கியமா என இணையத்தில் கேள்வி எழுந்திருக்கின்றது. இது குறித்து பேசிய வலைபேச்சு அந்தனர், விஜயின் இந்த செயலுக்கு மக்கள் கேள்வி கேட்கத்தான் செய்வார்கள். அனைவரும் குடும்பத்தோடு தான் பொங்கல் கொண்டாடுவார்கள். யாரும் மற்றவர்களின் வீட்டிற்கு சென்று பொங்கல் கொண்டாட மாட்டார்கள். இதற்கு மக்கள் கேட்கும் கேள்விக்கு விஜய் பதில் சொல்லத்தான் ஆக வேண்டும். ஆனால் இதற்கு அவர் பதிலளிக்க மாட்டார். இருந்தாலும் இந்த கேள்வி இணையத்தில் வாயிலாக கேட்கப்படுகின்றது என்பதாவது விஜய்க்கு தெரிய வேண்டும். விஜய் மிகப்பெரிய அரசியல் கட்சி தலைவராக இருக்கின்றார். அண்மையில் கூட மாவட்ட செயலாளர்களின் கூட்டம் நடைபெற்றது. அப்படி மாவட்ட செயலாளர்களுடன் விஜய் இந்த பொங்கலை கொண்டாடி இருந்தார் என்றால் மிகப்பெரிய அளவில் அவர் பேசப்பட்டு இருப்பார். விஜய் அரசியல் தலைவராக மாறிய பிறகு முதல் வரும் பொங்கல் இது என்பதனால் விஜய் தொண்டர்களுடன் பொங்கலை கொண்டாடி இருக்க வேண்டுமே தவிர கீர்த்தி சுரேஷுடன் தல பொங்கலை கொண்டாடி இருக்கக்கூடாது. நடிகராக இருந்தாலும் சரி, அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, அதற்கு இமேஜ் என்பது முக்கியமான ஒன்று. இன்று ஒரு கேள்வி கேட்கப்படுகின்றது. இந்த கேள்வி நாளை பல்லாயிரம் கேள்விகளாக மாறலாம். பின்னாளில் இதுவே விஜய்க்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்திவிடும். விஜய்க்கு இந்த விடயமெல்லாம் தெரியுமா, இல்லை தெரிந்தும் கண்டும் காணாமல் இருக்கின்றாரா என்பது தெரியவில்லை. அவருக்கு அறிவுரை கூறுபவர்கள் இதற்கு செல்ல வேண்டாம் என்று அவரை தடுத்து நிறுத்தியிருக்கலாம். கீர்த்தி சுரேஷின் திருமணத்திற்கு சென்றது அவர் நெருங்கிய தோழி என்பதற்காக என்று ஒரு வகையில் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் தலப்பொங்கலுக்கு செல்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என்று வலைபேச்சு அந்தணன் அந்த பேட்டியில் பேசியிருக்கின்றார்.